இந்தியாவில் கைது செய்யப்பட்ட I S I S பயங்கரவாதிகளுடன் தொடர்பை பேணிய நான்கு இலங்கையர்களுடன் தொடர்புடைய மேலும் இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த இருவரும் பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். மாவனெல்லை எகுல மற்றும் மாவனெல்லை புதிய நகரம் பகுதியைச் சேர்ந்தவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். இதேவேளை இந்தியாவில் கைது செய்யப்பட்ட I S I S பயங்கரவாதிகளுடன் தொடர்பை பேணிய மேலும் இரண்டு பேர் சிலாபம் பங்கதனிய பகுதியில் அண்மையில் கைது செய்யப்பட்டனர். பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் குறித்த நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட இரண்டு சந்தேக நபர்களும் சகோதரர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை இந்தியாவில் கைது செய்யப்பட்ட I S I S பயங்கரவாதிகளுடன் தொடர்புடைய இலங்கை பிரஜைகளுக்கு இலங்கையில் எவ்வாறான தொடர்புகள் உள்ளன, அவர்களது தொடர்பாடல் வலையமைப்புகள் எவ்வாறானவை என்பது தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுப்பதற்கு எமது புலனாய்வு பிரிவினரை இந்தியாவுக்கு அனுப்ப வேண்டும் என தேசிய பாதுகாப்பு தொடர்பான துறைசார் கண்காணிப்பு குழுவின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவித்தார்.
දැන් ඒ සම්බන්ධයෙන් බලාගෙන මම තමයි දැන් තත්ත්වය මම අනිවාර්යයෙන්ම මේ රිහැබිලිටේෂන් පුනරුත්ථාපනය කරන එක බලෙන් හෝ කළ යුතුයි. එහෙම නැත්නම් අපේ ජනතාවගේ ආරක්ෂාව අපිට ස්ථාපිත කරගන්න බැරි වෙනවා.
ஜனாதிபதி ஊடக மையத்தில் இன்று இடம்பெற்ற சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
සවාදක වහාම අපේ කණ්ඩායමක් එහෙ යවලා ගුජරාට් පොලිසියත් සමග එකතු වෙලා ඔවුන් සමග කතා කරලා මේ ඔවුන්ව ක්වෙස්චන් කරලා මේ රටේ තියෙන සම්බන්ධය කොහොමද කියලා බලාගෙන අපිට ඉදිරි වැඩ කටයුතු කළ යුතුයි කියලා තමයි මම නිර්දේශ කරන්නේ.
இந்தியாவில் கைது செய்யப்பட்ட I S I S உடன் தொடர்புடைய இலங்கை பிரஜைகள் தொடர்பில் குஜராத் போலீசார் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
ගත්තේ ඒගොල්ලන්ගේ නම් දන්නවා.
முகமது நுஸ்ரத், முகமது பாரிஸ், முகமது ராசிப், முகமது நஸ்ராத் என்ற நபர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர்.
ඉතින් ගුජරාට් පොලිසිය දැන් මේ සම්බන්ධයෙන් කිසිම ත්‍රාත්මක සංදේශයක් නිකුත් කරලා තියෙනවා.
முஸ்லிம் அல்லாதவர்களை கொலை செய்தால் தாம் சொர்க்கத்துக்கு செல்வோம் என்று இவர்கள் உறுதிமொழி எடுத்துள்ளனர்.
ඒ සම්බන්ධයෙන් ඒගොල්ලෝ ප්‍රකාශ කරලා තියෙනවා ගුජරාට්
முஸ்லிம்களுக்கு எதிராக அநீதி இழைப்பதாக குறிப்பிட்டு பாரதிய ஜனதா கட்சி மீது தாக்குதல் நடத்துவதே தமது இலக்கென இவர்கள் தெரிவித்துள்ளனர்.
ඇත්ත වශයෙන්ම ඔවුන්ගේ නම් හැටියට දාලා තියෙන මම කණ්ඩායමට ආවේ මොහමඩ් නුස්රත්, මොහමඩ් ෆාරිස්, මොහමඩ් රාසිබ් සහ මොහමඩ්
இவர்களிடமிருந்து குண்டுகளுடன் கைத்துப்பாக்கிகள் மூன்றும் கைப்பற்றப்பட்டுள்ளன. அது மாத்திரமின்றி I S I S அமைப்பின் இலச்சினையுடன் கூடிய கருப்பு கொடியொன்றும் மீட்கப்பட்டதாக குஜராத் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
මේ ඔක්කොම ලංකාවේ වෙලා තියෙන්නේ, ලංකාවේ තියෙන්නේ.
நான்கு லட்சம் ரூபாவுக்காக தற்கொலை குண்டு தாக்குதலை நடத்த துணிகின்றனர் என்றால் அது எந்தளவுக்கு துரதிருஷ்டவசமானது என்பதை உணர முடியும்.
ඉතින් ඒගොල්ලෝ හයිලි රැඩිකලයිස් කරලා තමයි කියන්නේ අපි කතා වාද ධර්ම අය ඒගොල්ලෝ ඇවිල්ලා තියෙන්නේ I S Islamic State
எனவே இலங்கையிலும் இவ்வாறானவர்கள் உள்ளனரா, அவர்களது தொடர்பாடல் வலையமைப்புகள் எவ்வாறுள்ளன என்பதை கண்டறிவதற்காக எமது புலனாய்வு குழுவினர் குழு ஒன்றை இந்தியாவுக்கு அனுப்புவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
වෙනුවෙන් ත්‍රස්තවාදී එල්ල කරන්නේ. ඉතින් ඒක ඇත්ත වශයෙන්ම වෙලා තියෙන්නේ ඉතින් ඒගොල්ලෝ සනාථ වෙලා තියෙන්නේ.
இவ்வாறான தீவிரவாத அடிப்படைவாத போக்குடையவர்களை இனங்கண்டு அவர்களை பலவந்தமாக வேணும் புனர்வாழ்வுக்கு உட்படுத்த வேண்டுமென அவர் தெரிவித்தார்.
ඉතින් ඒගොල්ලෝ තියෙනවා ජර්මනි ඉතින් අපේ රටේ අනිවාර්යයෙන්ම මේ රිහැබිලිටේෂන් පුනරුත්ථාපනය කරන එක බලෙන් හෝ කළ යුතුයි. එහෙම නැත්නම් අපේ ජනතාවගේ ආරක්ෂාව අපිට ස්ථාපිත කරගන්න බැරි වෙනවා.